வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். காலை பதினோரு மணிக்கு வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செந்தில் பாலாஜி வழக்கு மிக முக்கியமாகவும் மும்முரமான வழக்காகவும் நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக செந்தில் பாலாஜி எந்த நேரத்தில் வேண்டுமானால் சிறையிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன்ல கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியுடைய வழக்கு அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு, காணல் நீராக வந்து போயிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி வெளியே விடுதலை ஆகலாம் அப்படின்னு சொன்ன கணிப்புகள் பொய்யாகி போனது அப்படின்னே வந்து சொல்லலாம். உண்மையிலேயே செந்தில் பாலாஜி இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆவாரான்றது தெரியல. அதே மாதிரி எப்போ ரிலீஸ் ஆக போறாரு அப்படின்றதும் சுத்தமாக வந்து தெரியல. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருப்பதாகவும், செந்தில் பாலாஜி என்ற ஒரு நபர் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நபர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்திற்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அவர் வந்து விரைவில் வெளியே வர வேண்டும் அப்படின்றது தான் இங்கு திமுகவினருடையோ இல்லை மற்றவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே பதினோரு மணிக்கு அடுத்தடுத்த அதிரடியான தீர்ப்பு அப்படின்றது இருக்குமா என்பதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகளா இருக்கட்டும் அல்லது மற்ற தேர்தல் முடிவுகளா இருக்கட்டும், ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க வேண்டியது நிறையவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் முழுமையாக முடிந்துவிட்ட பின்னரும் பல்வேறு விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடக்கலாம், நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும், என்ன மாதிரியான தகவல்கள் அப்படின்றது வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.